அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இதற்கு இதுதான் விடை, அதாவது கான்செப்ட் கொஸ்டின்ஸ் என்கின்ற அடிப்படையிலான மாதிரி வினாத்தாள்கள் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு அமைகின்ற மாதிரி வினாத்தாள் ஆறாம் வகுப்பு நூலில் இடம்பெறுகின்ற நூல்வெளி என்னும் பகுதியிலிருந்து தெரிந்தெடுக்கப்பட்ட வினாக்கள். ப வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதே சமயம் இதுல எத்தனை வினாக்களுக்கு உங்களால் விடையளிக்க முடிந்தது என்பதையும் கருத்துப்பட்டியில் குறிப்பிடுங்கள். சரிங்களா? நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சுப்புரத்தினம் தனது பெயரை எவ்வாறு மாற்றி அமைத்துக் கொண்டார்? பாரதிதாசன். பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம் முதலான புரட்சிகரமான கருத்துக்களை கொண்ட பாடல்களை பாடியவர் பாரதிதாசன். பாவலர் ஏறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகின்றவர் கவிஞர் பெருஞ்சித்திரனார். நூறாசிரியம், கனிச்சாறு முதலான நூல்களை இயற்றியவர் கவிஞர் பெருஞ்சித்திரனார். எந்த இரு காப்பியங்கள் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன? சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை. இளங்கோவடிகள் எந்த மன்னர் மரபை சார்ந்தவர்? சேர மன்னர். வீடு எப்படி இருக்க வேண்டும் என்று கற்பனை செய்து பாடியவர் பாரதியார். இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் என்று போற்றப் பெறுபவர் சுப்பிரமணிய பாரதியார். நம் தமிழ் மொழியில் உள்ள அறநூல்களுள் உலக பொதுமறை என்னும் சிறப்பிற்கு உரிய நூல் எது? திருக்குறள். எத்தனைக்கும் மேற்பட்ட மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? சுமார் நூற்றிற்கும் மேற்பட்ட மொழிகளில். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம் முதலான நிறுவனங்களில் பணியாற்றிய கவிஞர் மற்றும் அறிவியல் அறிஞர் யார்? நெல்லை சு முத்து. மூத்தோர் கூறும் அறிவுரை என்னும் பொருள் கொண்ட நூலின் பெயர் என்ன? மூதுரை. திரையிசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றி பாடியவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்னும் பொருள் கொண்ட நூல் எது? ஆசார கோவை. ஆசாரம் என்றால் ஒழுக்கம்னு அர்த்தம்பா, கோவை என்றால் தொகுத்தல்னு அர்த்தம். சரிங்களா? புதியதொரு விதி செய்வோம் என்னும் நூலை பாடிய கவிஞர் முடியரசன். நாட்டுப்புற இயல் ஆய்வு என்னும் நூலை தொகுத்த ஆய்வு அறிஞர் சக்திவேல். புதிய விடியல்கள், விரல் நுனி வெளிச்சங்கள் முதலான கவிதை நூல்களை இயற்றிய கவிஞர் யார்? தாரா பாரதி. தமிழ் மொழியின் உபநிடதம் என்று போற்றப்பெறும் நூல் எது? தாயுமானவர் பாடல்கள். கன்னி என்பது எத்தனை அடிகளில் பாடப்படும் பாடல் வகை? இரண்டு. நீங்கள் நல்லவர் என்னும் பாடலை மொழிபெயர்த்த கவிஞர் யார்? புவியரசி அவர்கள் மொழிபெயர்த்தார். இந்த பாடலை பாடியிருப்பவர் கலீல் கிப்ரான் என்பவர். இந்த புவியரசு இந்த பாடலை மொழிபெயர்த்தார் அல்லவா, அந்த பாடல் அமைய பெற்ற நூல் தீர்க்கதரிசி என்னும் நூல். தாவரங்களின் உரையாடல் என்னும் சிறுகதை தொகுப்பை தந்த இலக்கிய அறிஞர் யார்? எஸ் ராமகிருஷ்ணன். சுருக்கமா எஸ்ரா எஸ்ரா அப்படிம்பாங்க. இப்ப எஸ் ரான்னு இல்லையா, இதை வைத்து எஸ்ரா எஸ்ரா என்று அழைப்பார்கள். முப்பத்தாறு ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றிய கவிஞர் யார்? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. புத்தரின் வரலாற்றை கூறும் எந்த நூலை தழுவி கவிமணி எழுதினார்? லைட் ஆஃப் ஏசியா என்னும் நூலை தழுவி எழுதினார். இந்த லைட் ஆஃப் ஏசியாவை எழுதியவர் எட்வின் அர்னால்டு. சரிங்களா? இப்ப அடுத்த வினா வந்து பொறுத்துக்கோங்கப்பா. அதாவது அந்த பக்கம் மக்கள் கவிஞர், திராவிட நாட்டின் வானம்பாடி, கவி ஞாயிறு, புரட்சி கவி. இந்த பக்கம் பாரதிதாசன், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், முடியரசன், தாரா பாரதி. இப்ப சரியான விடையினை பொருத்துவோம். மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், திராவிட நாட்டின் வானம்பாடி முடியரசன், இது ஒன்று, இது இரண்டு. கவிஞாயிறு தாரா பாரதி, புரட்சி கவி பாரதிதாசன், அவர் நான்கு. இப்ப விடையானது இரண்டு மூன்று நான்கு ஒன்று என்று அமைகின்றது. மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், திராவிட நாட்டின் வானம்பாடி முடியரசன், கவிஞாயிறு தாரா பாரதி, புரட்சி கவி பாரதிதாசன். அடுத்த பொறுத்துக்கோங்கப்பா. அந்த பக்கம் மூதுரை, ஆசாரக்கோவை, திருக்குறள். இந்த பக்கம் நூறு வெண்பாக்கள், ஆயிரத்தி முன்னூற்று முப்பது குறள் வெண்பாக்கள், முப்பத்தோரு பாடல்கள். இப்போ விடையினை பொருத்துவோம். மூதுரை முப்பத்தோரு பாடல்கள் ஒன்று, ஆசாரக்கோவை நூறு வெண்பாக்கள் இரண்டு, திருக்குறள் ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறள் வெண்பாக்கள் அது மூன்று. அப்ப விடையானது மூன்று ஒன்று இரண்டு என்று அமைகின்றது. மூதுரை முப்பத்தோரு பாடல்கள், ஆசாரக்கோவை நூறு வெண்பாக்கள், திருக்குறள் ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறள் வெண்பாக்கள்.
சரிங்களா? அப்போ இது வரைக்கும் நம்ம வந்து கான்செப்ட் கொஸ்டின் பேப்பர் அடிப்படையில் நம்ம வினாக்கள் பார்த்தோம்ப்பா. அதாவது இதற்கு இதுதான் விடைன்ட்டு. இப்போ இந்த இதில் எத்தனை பேர் வந்து இதுதான் விடை அப்படின்னு என்னால் எழுத முடிஞ்சதம்மா என்று உங்க நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கொடுங்களேன். சரிங்களா? இது வந்து ஒரு மாதிரி வினாத்தாள் தான். இப்போ நம்ம நிறைய பார்த்து கொண்டே வருகின்றோம். அதன் போன்று இதுவும் ஒரு மாதிரி வினாத்தாள் தான். தேர்வு நெருங்குகின்ற நேரத்தில் வந்து நம்ம தெரிய விடைகள்லேருந்து இருப்பதை விட இதற்கு இதுதான் விடை அப்படிங்கிற ஒரு தீர்க்கமான ஒரு முடிவுக்கு நம்ம வந்திருக்க வேண்டும். அதனால் இந்த மாதிரியான வினாத்தாள்கள் அமைகின்றன. இதுல எத்தனை வினாக்கள் நான் சரியா எழுதினேன் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கொடுங்கப்ப. சரிங்களா? இன்னும் இதே போன்ற மாதிரி வினாத்தாளுடன் மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.